நானும் இதுவரை எவ்வளவோ மோசமான அரசியல் பண்ற அரசியல் கட்சியெல்லாம் பார்த்துருக்கேன்டா. ஆனா திமுக மாதிரி கேவலமான மட்டமான ஒரு அரசியல் பண்ற கட்சியை எங்கேயுமே பார்த்தது இல்லடா. பயந்துட்டாங்கல்ல, எங்க தலைவரை பார்த்து பயந்துட்டாங்கல்ல. இதே பயத்தோடையே இருங்க. 2026 டிஎம்கே எல்லாம் கிடையாது, டிவிகே தான். எங்காலு சிஎம் ஆகுறாரு, அதுக்கப்புறம் இருக்குடி உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சில அணில் குஞ்சுகள் நிறைய வந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் தப்புலாம் இல்லை, அது அவங்களோட நம்பிக்கை, குருட்டு நம்பிக்கைன்னு கூட வச்சுக்கலாம், ஏன் மூட நம்பிக்கைன்னு கூட வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேச்சு கேட்குறேன், இப்போ அவங்க சொல்றதெல்லாம் ஒரு லிஸ்டா போட்டுக்கோமே, அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க என்ன பதில் வரும் யோசிச்சு பாருங்க. இப்போ senthil Balaji அங்கே அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் உடனே சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு போகலை, என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறியா? ஏன் senthil Balaji லோக்கல்ல தானே இருந்தாரு, வர்றதுக்கு வக்கு இல்லையா? இல்லை சந்தோஷமா வேற யாருக்கு ஏதாச்சும் இப்படி ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்ட்டி எதுவும் கொடுத்த குஷியா இருக்காப்லையா, ஏன் வரல? அந்த கேள்வியை கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இப்போ சிஎம் சார் இருக்கார்ல, அவர் சிஎம் நைட்டோட நைட்டா கரூருக்கு போகலை. சரி ரைட்டு, நடந்துருச்சு, நம்ம இப்போ போக வேண்டாம், நாளைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக டிராவல் பண்ணி வர்றாரு. என்ன கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறியா? எங்கெங்கேயோ வெளிநாட்டுக்கெல்லாம் போறாரு, முதலீடு பண்றாரு, கண்காட்சி போறாரு, பொருட்காட்சி போறாரு. கரூர்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அவருக்கு வர்றதுக்கு மனசு இல்லையா? தெரியும் அவருக்கு, எப்பயுமே இந்த இதெல்லாம் நடக்கணும்னு தானே காத்துக்கிட்டு இருந்தாரு, அதனால சந்தோஷமா இருந்திருப்பாரு, வர முடியாம போயிருக்கும். உதயநிதி ஸ்டாலின் பாதியில அந்த பயணத்தை ரத்து பண்ணிட்டு வர்றாப்புல, துபாய் போனவர். ஒரு வேளை வரலன்னு வச்சுக்கோமே, அவர் சரி ரைட்டு, நம்ம இங்க அங்கே போயிட்டு இப்போ போயிட்டு என்ன பண்ண போறோம், எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, நம்ம என்னத்த போனோம் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் வராம விட்டாப்புலன்னு வச்சுக்கோ. அவர் என்ன கேட்டிருப்பாங்க? இங்க பாரு, ஊருக்குள்ள எவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இது துபாயில போய் உட்கார்ந்துருக்கு, இதையெல்லாம் துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க, இதெல்லாம் இருந்து என்ன புண்ணியம், நாட்டுக்கு கேடு தானே, மக்களை பத்தி கொஞ்ச நாள் அக்கறை இருக்கா அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? சரி, இதெல்லாம் வந்து பாலிடிக்ஸ், அதை விட்டுலாம். கவர்மெண்ட், அதாவது போலீஸ் ஒரு வேளை அவங்கள வந்து கேட்குதுன்னு வச்சுக்கோமே, எப்பா இதெல்லாம் வந்து சரியில்லை, நீங்கள் பண்ணுறதெல்லாம் இல்லை, அப்புறம் நாங்கள் எங்களோட போலீஸ் ஆக்ஷனை நாங்கள் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸு ஒரு சில ஒழுங்கு நடவடிக்கைகளை எடுத்துருக்கு. இந்த மரத்தில் ஏறுறவங்க, இந்த குறுக்க பாயிறவங்க, இவங்களெல்லாம் பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணுது, அதை கட்டுப்படுத்துறதுக்காக மட்டுமே. சரியா? அந்த நேரத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறிய? அதை எப்படி சொல்லியிருப்பாங்க?
காவல்துறையின் அராஜகம் ஒழிக, இவங்க போலீஸு திமுக அரசோட ஏவு, அதாவது இந்த இது, அதாவது என்ன சொல்ல, அடியாட்களா மாறி இருக்கு. இவங்க எல்லாம் கூலிப்படையா மாறிட்டாங்க. இவங்க எப்பயுமே இப்படித்தான் சொல்லியிருப்பாங்களா மாட்டாங்களா? இது எல்லாத்தையும் தாண்டி இது எதுவுமே வந்து கண்ட்ரோல் இல்லை, பூராவுமே வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருக்கு, கட்டுப்படுத்த முடியல. ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் நடந்துரும் அப்படின்னு நினைச்சு இந்த மீட்டிங்கை நாங்க கேன்சல் பண்றோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, ஒரு பேச்சுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறிய? அப்பதான் சொல்லுவாங்க, பயந்துட்டாங்கல்ல, எங்க ஆளை பார்த்து பயந்துட்டாங்கல்ல, அந்த பயம் இருக்கணும்டா. எங்க விட்டா பேசி கரூர் மக்களை மொத்தமா மாத்தி திமுகவை டெபாசிட் இழக்க வச்சிருவேன்னு பயம். அதனால எங்க ஆளை கரூருக்குள்ள என்ட்ரி ஆகவே அப்பயும் செந்தில் பாலாஜியை சொல்லியிருப்பாங்க. இது முழுக்க முழுக்க senthil Balaji செய்த சதி. பதில எப்பயும் பாக்கிற, அதாவது இந்த காமெடி ஒன்று இருக்கும் தெரியுமா, எங்க சுத்தி நம்ம கிச்சனுக்கு போயிடலாம் பாஸ் அப்படிமா இல்லை, அதே மாதிரிதான் இவங்க எங்கே சுத்தினாலும் கடைசியில் அங்கேதான் வந்து நிற்க போறாங்க. ஆனா இதை வச்சு அரசியல் பண்றது யாரு அப்படின்றது உண்மையிலே யாருக்கு தெரியணுமோ அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, தெரிய விட மாட்டேங்கிறாங்க, தெரிஞ்சாலும் அதை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. இப்போ ஒரு சில விஷயம், அதை செந்தில் பாலாஜியை சுற்றி இருக்கிற விஷயங்கள், சில விஷயங்கள் அவராகவே ஓப்பனா சொல்லியிருக்காப்புல. எல்லாரும் ஆல்ரெடி சொன்னதுதான், பட் இருந்தாலும் அவர் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கார். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஊருக்குள்ள ஒன்று சொல்லுவாங்க இல்ல, உதச்சவனை விட்டுவிட்டு உதவிக்கு ஓடி வந்தவன் காலை பிடிச்சி உடைச்சாங்களாம். அந்த கதை தான் இது. இப்போ அந்த சம்பவம் நடந்த உடனே ஆளு எஸ்கேப், உடனே ஓடிட்டாப்புல. அதான் அங்கே பாடி விழுந்துக்கிட்டே இருக்கு, பாஸ் இங்கே டிராவல் பண்ணிட்டே இருக்காப்புல. மொத்தமாக இங்கே கதை முடியிறப்ப, ஏன்னா 10 மணிக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, 30 உசுறு போயிடுச்சுன்ட்டு. அந்த நேரத்தில் சார் அப்போ தான் டேக் ஆஃப் எடுத்து போயிட்டு இருக்காரு. ஆனால் அதை விட்டுவிட்டு அங்கே சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணாங்க பற்றியலா, அப்படி ஓடினவொடனே விட்டாங்க. சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணவங்களை பிடிச்சி அதை எப்படி இவங்க பண்ணாங்க, இவங்க தான் சதி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்கே கரூரில் senthil Balaji போனது, அன்பில் மகேஷ் போனது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். அங்கேயே விஜயபாஸ்கரும் போனார், தெரியுமா யாருக்காது எம்ஆர் விஜயபாஸ்கரன்னு?
அவரும் அங்கே நேராக கரூர் ஜிஹெச்சுக்கே போயிட்டாப்புல. அவர் 8 மணிக்கெல்லாம் போயிட்டார். senthil Balaji 7:50க்கு போனார், அவர் 8 மணிக்கு போனார். ஏன் எம்ஆர் விஜயபாஸ்கரை பார்த்து எதுவுமே கேட்கல? ஆக்சுவலி இவங்க எல்லாரையும் விட, அது அந்த தாவேக்கால இருக்கிற அவங்கள விட பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளு கரூர்ல ஐயா எம்ஆர் பாஸ்கர். அவர் சொல்லியிருந்திருக்கலாமே. அவர் இன்னைக்கு தான் புதுசு புதுசாக வேற விஷயங்களை கிளப்பிட்டு இருக்காரு. உட்காந்து யோசிச்சு, சரி இந்த கூட்டத்தில் நம்மளும் எதையாச்சும் சொல்லி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கிளப்பி விட்டுருக்காரு. அவர் அன்னைக்கு அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிளேம் கேம் ஆடுறதுக்கு யாருமே தயாரா இல்லை. ஆக்சுவலி இந்த பிளேம் கேமை ஸ்டார்ட் பண்ணது இவங்க தான். எங்க நம்ம மேல எல்லாரும் திரும்பிக்க போறாங்களோ அப்படின்னு நினைச்சு இது எல்லாத்துக்கும் இவங்க தான் காரணம்னு சொல்லி ஒட்டு மொத்தமா கூட்டத்தை திருப்ப பார்த்தாங்க. 2 நாளா அந்த வேலையை முடிஞ்ச வரைக்கும் முக்கிய முக்கிய பண்ணாங்கன்னு வைங்க. ஆனா அதுக்கப்புறம் செல்ஃப் எடுக்கல. ஏன்னா அது அடுத்தடுத்து கொண்டாந்து போட்டாங்க. இதெல்லாம்ப்பா நடந்துச்சு, இதெல்லாம் தான் இதுக்கு காரணம், கொண்டாந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க. அவங்களால எதுவுமே பேச முடியல. ஒரு பேச்சுக்கு உங்ககிட்ட சொல்றேன். இப்போ இந்த கரூர்ல அங்கே உள்ள அந்த மீட்டிங் நடந்த இடத்துல 41 உசுறு போச்சு. அதுக்கு முன்னாடியே ஒரு 4 உசுறு போயிருக்கணும். நாமக்கல்லேருந்து ஆள் கிளம்பி வந்தாப்புல இல்லை, அப்பயே 4 உசுறு போயிருக்கணும். எவ்வளோ பேர் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த அவரோட அந்த கேரவன் இருக்கு இல்லையா, அந்த கேரவனு ஹைவேல பயங்கரமாக வந்துகிட்டு இருக்கு. நாமக்கல்ல இருந்த கூட்டம் அப்படியே அவர் கூடயே பின்னாடி ஈ மாதிரி மொச்சிக்கிட்டு வர்றாங்கன்னு வைங்க. அதுல அந்த பஸ்ஸு ஓரமாக 2 பைக்காரங்க அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கப்ப அந்த பைக் ஒன்னோட ஒன்று கிளாஷ் ஆகி கொலாப்ஸ் ஆகி பைக்கு கரெக்டாக அந்த டயரு பக்கம் விழுந்துருச்சு. நல்ல நேரம் ஜஸ்ட் மிஸ். இல்லாட்டி அங்கனக்குள்ளேயே பூசணிக்காயை வச்சு உடைக்கிற மாதிரி மண்டை சதறி இருக்கு 2 பேருக்கு. அதுக்கும் காரணம் அவங்க தானா? திமுக தானா? senthil Balaji செஞ்ச சதி தானா? இல்லப்பா, இப்படி கூட்ட மறுபடியும் அவங்க, ஆனா அவங்க அந்த இடத்துல நியாயமா ஒருத்தன் என்ன பண்ணணும்? இறங்கி நின்று எப்ப எவனும் கூட வராத, எல்லாரும் நேரம் அந்த மீட்டிங் வந்து நான் அங்கேதான் வந்துகிட்டு இருக்கேன், என் கூட இப்படி பசு பின்னாடியே வந்து என்னத்தை நீ பார்க்க போற, பேசாம அங்கே வந்துரு, யாரும் வரக்கூடாது அப்படி ஸ்ட்ரிக்டா ஒரு ஆர்டர் போட்டு அதை ஃபாலோ பண்ணியிருந்தான்னா அது தலைவனுக்கு அழகு. எந்த ஒரு தலைவனுக்குமே அதான் அழகு. எல்லாம் முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் இப்ப அந்த வீடியோல ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருக்காப்புல என்ன நடந்துச்சுன்னு மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு எல்லாமே தெரியும் சார். அதான் இந்த பைத்தியம் பிடிக்காம இருக்க மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். யோசிக்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப senthil Balaji சிம்பிளா ஒரு கேள்வி கேட்டார். கிட்டத்தட்ட ஒரு போலீஸ் கணக்கே வச்சுக்கோங்க, 30,000 பேர் கூடியிருக்காங்க. 30,000 பேர் கூடின இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 2,000 3,000 செருப்பு ஜோடி கிடக்கு. இங்க ஒரு வாட்டர் பாட்டில் நாங்கள் கூட பார்க்கலன்றார். பிளேம் பண்ணல அவர். இந்த பேசிக் எசென்சியல் பிளேமே பண்ணல.
இதுக்கு என்னப்பா பதில் சொல்ல போறியா? ஒரு தண்ணி பாட்டில் பார்க்கலன்றாப்புல. ரெண்டாவது, senthil Balaji பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் செருப்பை தூக்கி எறிஞ்சாங்க, அது வரைக்கும் செவனேன்னு தான் இருந்தாங்க. அவங்க சொல்ற குற்றச்சாட்டு, senthil Balaji பேரை சொன்ன உடனேயே அவர் அழகா வீடியோவை பாடுறா விளக்கெண்ணையலா செந்தில் பாலாஜின்னு சொல்லி என் பேரை சொன்னது அவர் 16வது நிமிஷத்துல. ஆனா இங்க அவர் பேச ஆரம்பிச்ச 6வது நிமிஷத்துல செருப்பு பறந்து வருது. அந்த செருப்பு வர்றது நல்லா தெரிஞ்சுங்க, அவரை வீசி அவரை கேவலப்படுத்துன்றதுக்காக கூட இருந்திருக்கலாம், இல்ல அவரோட அட்டென்ஷனை வாங்குறதுக்காக கூட இருந்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா அந்த 6-7 நிமிஷத்துலயே அங்கனுக்குள்ள எல்லாமே மாறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு. ஏன்னா அவர் 8-10 மணி நேரம் நின்றுருக்காங்க இல்ல ரோட்ல, வெயில பொட்டா வெயில நின்றுருக்காங்க இல்ல, பச்சை தண்ணி கூட இல்லாம தண்ணி பாட்டில் கேட்க கூட செஞ்சிருக்கலாம் இல்லையா? இல்ல அதுல ஒரு அந்த லாஜிக் எவனுமே யோசிக்கவே மாட்டோம்ல. செருப்பு வந்து விழுந்துச்சு சார், நல்லா தெரிஞ்சுங்க, அவ்வளோ பெரிய ஒரு மாபு, 30,000 பேர் கூடுற இடத்துல ஒரு 300-400 பேர் உள்ள தேவை. எவ்வளவு பேர் நல்லா தெரிஞ்சுங்க அப்படின்னு ஆரம்பத்துல இருந்தே அவங்க உள்ள இருந்திருக்கணும். இவர் 12 மணி, இவர் 3 to 10 தான் பர்மிஷனே வாங்கியிருக்குது, 7 மணி நேரம் தான் பர்மிஷன் வாங்கியிருக்குது. ஆனா அங்க கூட்டம் 10 மணிக்கு முன்னாடியே கூட ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இவங்க 12 மணிக்கு வரேன்னு சொல்லி போட்டுட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு மாவு கரெக்டா அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்குல்ல, அதான் குண்டர்கள் உள்ள பூந்துட்டாங்கன்னு இன்னைக்கு ஆதவு ஏற்கனவே அது ஏகப்பட்ட கேஸ் வாங்கியிருக்கு. இப்ப இதுல இதை வேற கொண்டாந்து எந்த ஆதாரத்துல குண்டர்கள் உள்ள பூந்துட்டாங்க? ரொம்ப ஈஸி சார் இதெல்லாம் சொல்றதுக்கு சொல்லுவாங்க. ஆனா எப்பயுமே என்ன கொடுமைன்னா இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் தான் சொல்லும். ஜல்லிக்கட்டுல சொன்னாங்கல்ல, விரோதிகள், தேச விரோதிகள், தீய சக்திகள் உள்ள பூந்துட்டாங்க. விவசாயிகள் போராடின கூட்டத்தில் சொன்னாங்க நக்சலைட்டு உள்ள பூந்துருச்சு. எப்பயுமே கவர்மெண்ட் தான் இதை எடுத்து கொடுக்கும். ஆனா இந்த தடவை இவங்க கவர்மெண்ட் உள்ளுக்குள்ள பூந்துருச்சுட்டாங்க. அதாவது குண்டர்கள், திமுக குண்டர்கள். சார், தாவேகால இருக்கிறவனுக்கு எவன் திமுக காரன் எவன் தாவேகா காரன் தெரியாம போயிருமா சார்? கொஞ்சம் பிராக்டிக்கலா யோசி. ரெண்டாவது, எவ்வளவு பெரிய தைரியசாலியா இருந்தாலும் எவ்வளவு பெரிய வேலைக்காரனா இருந்தாலும் இந்த கூட்டத்துக்குள்ள போயிட்டு ஒரு சின்ன வேலை பார்க்கறது கஷ்டம், கஷ்டம். பிரிச்சிருவாங்க. ஒரு சின்ன சந்தேகம் லைட்டா எந்திரிச்சா கூட அவனால நடக்க முடியாத அளவுக்கு பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த புதுசா ஒரு தேரி கொண்டாந்து கத்தி குத்து கத்தி குத்து கத்தி, அதை கிழிச்சா குத்தலை கிழிச்சாங்கன்ட்டாங்க. எந்த ஆஸ்பத்திரியில யாரு படுத்து கிடக்குறா?
கத்தியை கிழிச்சுட்டாங்கப்பா, ரைட் ஓகே. எந்த ஆஸ்பத்திரியில யாரும் படுத்து கிடக்குறா? விட்டுருவாங்களா? இல்ல அந்த நியூஸ்காரங்க தான் விட்டுருவாங்களா? யோசிச்சு பாருங்க. தேடி பிடிச்சி தூக்கி போட்டுறாம கிளி கிளி கிழிச்சு. இதை விட கண்டென்ட் வேற என்ன வேணும் சார்? அவன் ஆளா பறக்குறான், எப்படியாச்சும் இதை வந்து நம்ம பிடிச்சி பெரிய விஷயமாக்கி விட்டணும்ட்டு. இப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா அந்த விஷயம் மேல வராம யாருக்கும் தெரியாம அப்படியே அமுங்கி போயிரு. All over India news sir. இன்னும் சொல்ல போனா இன்டர்நேஷ்னல் நியூஸ். சைனாக்காரன் இரங்கல் தெரிவிச்சிருக்கான். இந்த மாதிரி கரூர்ல நடந்த ஒரு விஷயத்துக்கு 41 பேர் செத்து போயிட்டாங்க இந்தியாவில். கரூர்ன்றது தமிழ்நாடு, இந்தியாவில் இருக்குது. அதுக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம்னு சொல்லி எப்படி நம்ம ஐயா தளபதி விஜய் இருக்காப்புல இல்ல, அவர் வந்து ஒரு இரங்கல் வீடியோ போட்டாப்புல, அதே மாதிரி அவனும் போட்டிருக்கான். சைனாக்காரனுக்கு ஐயாவுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரே ஒரு வித்தியாசம் தான். அவர் சிஎம் சாரை வம்புழுத்தாப்புல, சைனாக்காரன் சிஎம் சாரை வம்புழுக்கல், அவ்வளவுதான் வித்தியாசம். அதுக்கு என்ன பதில் சொல்ல போறியப்ப? அந்த கத்தி குத்து கடந்தது இல்லப்பா, ஆஸ்பத்திரி ஒருவேளை அதுவாகவே கிழிஞ்சதெல்லாம் அதுவாகவே ஒட்டிக்கிச்சா என்ன? இல்லை ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு அவனுக்கு பயமாயிடுச்சா? இல்லை அவன் செத்துட்டானா? என்ன ஆச்சு? கிழிச்சதை தான் சொல்லியிருக்காங்க. நல்லா தெரிஞ்சாங்க, இது உள்ளுக்குள்ள விழுந்து சாகடிக்கப்பட்டதுல ஒட்டுமொத்த இடம் அவ்வளோ 30,000 பேர்ல ஒருவேளை கூட்ட நெரிசல்ல அப்ப ஏற்பட்ட இடத்துல விழுந்து சாவறதா இருந்தா இந்நேரம் டெத்து டோலு 100க்கு மேல போயிருக்கணும். ஏன்னா நின்னதுல 50% பொண்ணுங்க, அதுல 50% குழந்தைங்க, சின்ன பசங்க. அது நல்லா தெரிஞ்சுங்க. இது விழுந்தது அந்த டிச்சுக்குள்ள விழுந்துட்டாங்க, அந்த பிட்டுக்குள்ள விழுந்துட்டாங்க. மூச்சு முட்டி சத ஒருத்த மேல ஒருத்த விழுந்தது, மூச்சு முட்டி. ஒரு அம்மா சொன்னிச்சு ஞாபகம் இருக்கா, கரண்ட் சாக்கு அடிச்சு செத்தாங்கன்ட்டு. அதை எங்கேயாச்சும் கணக்குல எடுத்தாங்களா? எங்கேயாச்சும் கணக்குல எடுத்தாங்களா? யாரு உட்காந்து இவங்க எப்படி எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க சார். இவங்க என்ன நடந்தது, எப்படி நடந்தது, இனிமேல் எப்படி நடக்கக்கூடாது, என்ன பண்ணணும், அதை பத்தி எவனுக்கு எந்த அக்கறையுமே கிடையாது. ஆளாளுக்கு அவங்களுக்கு இதை எப்படியாச்சும் கவரேஜ் பண்ணி ஒண்ணு அந்த சைடு அவனை மாட்டிடணும், இல்லை இதுல இருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும். ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணுதான் அவங்களோட மெயின் அஜெண்டாவா இருக்குது. இல்லாட்டி வந்திருக்கணும்ல. ஏன் இவ்வளவு பேர் சொல்றாங்களே, ஆதவர்ஜுனா சொல்றாங்க குண்டர்கள் பூந்துட்டான்ட்டு, senthil Balaji தான் சதி பண்ணான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சொல்றாங்கல்ல. தலைவர் வீடியோ போட்டார்ல, ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதாரு. என்ன உண்மை தெரியும், என்னது என்ன உண்மை அதை சொல்லுங்க. அதை சொல்லிட்டு என்ன வேலை முடிஞ்சு போச்சு, எல்லாம் சால்வு. அந்த தைரியம் இருக்கா? சொன்னா கூப்பிட்டு வச்சு கேட்பாங்கல்ல, எதை வச்சுடா சொன்ன, எப்படிடா உன்னால முடியும், உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு கேட்பாங்கல்ல. அதுக்கு என்ன பண்ணுவீங்க? அது இது இது எந்த இதுக்குமே பதிலே சும்மா பிளைனா போயிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த அதாவது ஆளணுன்ற ஆசை மட்டுமே இருக்குது, ஆனா அதுக்கான தகுதி நமக்கு இருக்குதா?
அந்த கேள்வி இது வரைக்கும் எவனுமே எங்கேயுமே கேட்டது. என்ன தகுதி உங்களுக்கு ஆள்றதுக்கு இருக்குது? ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. அந்த அசம்பாவிதத்தை என்னால பார்க்க முடியல, தாங்க முடியல, எனக்கு துக்கம் தொண்டையை அடைக்குது, நெஞ்சு வடைக்குது, போயிட்டு படுத்துக்க. அது இதை ஹேண்டில் பண்ண முடியாதவன் எப்படி இவ்வளோ பெரிய ஒரு 8 கோடி மக்களோட பிரச்சனையை நீ எப்படி ஹேண்டில் பண்ணுவ? ஒரு நாளைக்கு எவ்வளவு சாவு நடக்குது, எவ்வளவு கற்பழிப்பு நடக்குது, எவ்வளவு கொலை நடக்குது, இதெல்லாம் எப்படி நீ ஹேண்டில் பண்ணுவ? இதெல்லாம் பண்ணாதானே நீ தலைவன். இதுக்கே ஓடிட்டேன்னா அப்புறம் வருஷத்துல 365 நாள் நீ வீட்டுக்குள்ள மூடிட்டு தான் கிடக்கணும் கதவை. வேற என்னத்தை பண்றது? இவ்வளவுதான். senthil Balaji எப்படி வந்தார்? அங்களுக்குள்ள உட்கார்ந்தார் ஊருக்குள்ள மீட்டிங்ல. அவர் சொல்ற, நான் மீட்டிங்கு என் ஒன்றிய செயலர் கிளை செயலர் இவங்களெல்லாம் பார்த்துட்டு கட்சி வேலையில பார்த்துட்டு இருந்தேன். சேதி கேள்விப்பட்ட உடனே நான் வந்துட்டேன், அவ்வளவுதான். அவங்க என்ன பிரச்சனை, யாரோட பிரச்சனை, எப்படி பிரச்சனை, இதை வச்சு என்ன பண்ணலாம்னு பார்க்கல. ஐயோ பிரச்சனை, போயிட்டு நம்ம நிற்போம். இவ்வளவுதான் பண்ணுது. இதுக்கு தான் போட்டு அந்த கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் சார். இது அரசியல் பண்றதுக்கு ஒரு இலவும் கிடையாது. முழுக்க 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 ஒரு இந்த சொல்லுவாங்க அடிக்கடி ஹியூமட்டேரியன், மனிதாபிமானம், அவ்வளவுதான். அதுல போய் நின்னது தான் இந்த. ஆனா இவ்வளவு நல்லா தெரிஞ்சுங்க, எவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினியலோ, எவனுக்காக போனியலோ, அவன் அந்த பக்கமே திரும்பி பார்க்கல. அங்கேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் ஓடிட்டான். எவனை வெறுத்தியலோ, எவனை அடிச்சியலோ, எவனை போட்டு கிளி கிளி கிழிச்சியலோ, அவன் தான் உங்களுக்கு பக்கத்துல இருந்து நின்றுருக்கான். நான் எல்லாரையும் சேர்த்தா சொல்றேன், அதிமுக, திமுக, பாசக, நாதக எல்லாரையும் சேர்த்து சொல்றேன், பிசிகா முதற்கொண்டு. அதனால கொஞ்சம் தெளிவா யோசிச்சினாலே எல்லாம் புரியும். பார்த்துங்க, புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவன் புரிஞ்சுக்கலாம், இல்லை நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறவன் அப்படியே கடந்து சாவு, அவ்வளவுதான். நன்றி.